சுந்தர் சி இயக்கத்தில் தற்போது சிம்பு நடிச்சிட்டு வர படம் வந்தா ராஜாவாதான் வருவேன். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியா மேகா ஆகாஷ், கேத்ரின் தெரேசா, அதுவும் இல்லாமல் அவரோட நண்பர் மகத் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் சிம்புவோட பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் வெளியாக இருக்கிறது. இந்த படம் வெளியாகும் போது ரசிகர்கள் எனக்கு பேனர் வைக்க வேண்டாம், கட் அவுட் வைக்க வேண்டாம், பால் அபிஷேகம் செய்ய வேண்டாம், இதையெல்லாம் விட்டுட்டு உங்கள் அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக சிம்பு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோவுக்கு பலர் பாராட்டு தெரிவித்தாலும் ஆனால் ஒரு சிலரோ சிம்புவுக்கு இருக்கிறது ஒன்று ரெண்டு ரசிகர்கள் தான், அவங்கள வச்சுக்கிட்டு இவருக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படின்ற ரேஞ்சுக்கு ரொம்ப கிண்டல் பண்ணுற மாதிரி பேசியிருந்தாங்க. இதனால் கடுப்பான சிம்பு நேற்று என்ன பண்ணாரு, தன்னோட மாசை நிரூபிக்க என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்கள் எல்லாரும் பெரிய பெரிய கட் அவுட்டாக வைங்க, பாலெல்லாம் பேக்கெட்டில் கொண்டு வந்து ஊற்றாதீங்க, அண்டா அண்டாவாக பால் அபிஷேகம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. சிம்புவோட இந்த வீடியோவுக்கு கடும் கண்டனம் வந்து வந்தது. அதாவது முக்கியமாக தமிழக பால் முகவர்கள் வந்து சிம்பு இந்த செயலுக்கு மன்னிப்பு கேட்கலனா அவர் மீது வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில இன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த படம் வெளியாகும் போது பால் முகவர்களோட கடையிலேருந்து பால் திருடு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, எனவே அதுக்காக சிறப்பு பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் கொடுக்கதா முடிவு பண்ணியிருக்காங்க. சிம்புவுக்கு பால் ஊத்த பால் பாக்கெட் வாங்க முடியாதா என்ன சிம்பு ரசிகர்களால, அவங்க எங்க திருடிடுவாங்களோன்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அப்படின்ற ஒரு சர்ச்சையும் வந்து எழுந்திருக்கு. பால் முகவர்களின் இந்த முடிவு வந்து சிம்பு ரசிகர்களுக்கு ஒரு பெரும் அவமானமாவே பார்க்கப்படுது. இந்த நியூஸ் குறித்த உங்களோட கமெண்ட்டை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.